ஓம் சக்தி கோயிலுக்கு எல்லா ஊர்லேயும் சத்திமார் அக்கா தங்கச்சி எல்லாம் மாலை போட்டு உன் கஷ்டம் வாழ்க்கையில் நடந்தது, உன் வாழ்க்கையில் உனக்கு தொழிலில் இது இல்லைன்னு எல்லாத்தையும் ஆத்தா கிட்ட போய் சொல்ல போகிறேன். ஆத்தா ரொம்ப சக்தி வாய்ந்தவா ஓம் சக்தி தாயி. அவள் வந்து உன் புருஷன் குடியாரனா இருக்கானா, இல்லை ஒரு உன் பிள்ளைக்கு படிப்பு வரலையா, உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷமா இல்லையா, உன் பிரச்சனை என்னங்கதா அப்படி தூசியாக நினச்சி ஊதி விட்டுருவா. ஓம் சக்தி தாய் அவ்வளவு சக்தி வாய்ந்தவா. நீ அவளை கும்பிடும் போது எப்படி கும்பிடணும் அந்த தாயை? நீ இங்கேருந்து அங்கே மாலை போட்டு தாயிட்ட போனன்னா உன் மனசில் அந்த ஓம் சக்தி தாய் மட்டும்தான் இருக்கணும். அவ அவ அவளை அவளோட பாட்டை மட்டும்தான் கேட்கணும். அவளோட துதியை மட்டும்தான் நீ பாடணும். நீங்கள் எல்லாம் அப்படியா போறீங்க. அந்த பசுக்களை போனோன்னே உங்களுக்கு உக்கிரம் வந்துடுது. உக்கிரம். தாயே மகமாயி என்ன ஆட்டங்க, வெறித்தனமெல்லாம் ஆடுதிய. நீ ஆடுத ஆட்டத்தில் இன்னும் பசு எத்தனை பசு கவுர போதோ தெரியல. ஆமாம், அந்த மாதிரி டான்ஸ் ஆடுது. இன்னும் கொஞ்சமாவது அடக்க ஒடுக்கமாக போயிட்டு வாங்க. ஓம் சக்தி தாய் பேரை கெடுத்து போடாதீங்க. அங்கே கோயில் நிர்வாகமே நீங்கள் ஆட்டம் இல்லாமல் அமைதியான முறையில் வந்துட்டு அமைதியான முறையில் போகணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உக்கிரம் வருது. உக்கிரம் உக்கிரம். உங்களை எத்தனை வாட்டி தான் சொல்ல, அமைதியாக போயிட்டு அமைதியாக வந்து ஓம் சக்தி தாயை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்களேன். உங்களை யார் வேண்டாங்க.